யூதா மூணாவது வருஷம் யூதாவில் நானே வாசித்துட்டு வரேன். பிரியமானவர்களே, பொதுவான ரட்சிப்பை குறித்து உங்களுக்கு எழுதும்படி நான் மிகுந்த கருத்துள்ளவனாய் இருக்கையில் பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய் கண்டது. இல்ல, பொதுவாக பொதுவான ரட்சிப்பை குறித்து இருக்கு. அதை பார்த்தோம். ரட்சிப்பு நீதிமானை ரட்சிக்கிற தேவன் அவனை துன்மார்க்கன் கையிலிருந்து பாதுகாக்கிறார்னு பார்த்தோம். ரட்சிப்பு நீதியினால வரும், சுவிசேஷத்துக்கு வெட்கப்படாம இருப்பதனால வரும், பொருத்தனையினால வரும், இன்னொன்னு எதனால வரும்?
விசுவாசத்தைக் கொண்டு கிருபையில் பிரவேசிக்க.
கிருபைக்குள் பிரவேசிப்பதனால வரும். அப்போ அந்த ரட்சிப்பு நிலை நிக்கணும்ல. ரட்சிப்பு வந்தது ஓகே, ஆனா ரட்சிப்பு நமக்குள்ள நிலை நிக்கணுமே. ரட்சிப்பு எல்லாரும் நினைக்கிறது ஒரு நாள் அந்த ரட்சிப்பு இருந்தா போதும் அப்படின்னு. ஒரு நாள் அந்த ரட்சிப்பு, அந்த ரட்சிப்பு அப்படின்னு சொல்றதை நிலை நிறுத்துறது கடினமானது. ஏன்னு சொன்னா இங்க தெளிவா எழுதுற பொதுவான ரட்சிப்பை குறித்து எழுதும்படி நான் மிகவும் கருத்துள்ளவனா இருக்கேன். பரிசுத்தவான்களுக்கு ஒரு விஷயம் ஒப்பிக்கப்பட்ட ரட்சிப்பு ஒரே ஒரு தடவை தான். இல்லை, நான் பல தடவை ரட்சிக்கப்பட்டேன். போன மாசம் அந்த பிரசங்கியார் வந்து ரட்சிக்கப்பட்டேன், இந்த மாசம் இந்த பிரசங்கியார் வந்த உடனே ரட்சிக்கப்பட்டேன், போன வாரம் அந்த ஊழியர் சொன்ன உடனே கையை தூக்குனேன். இந்த ரட்சிக்கப்பட்டவங்க அடிக்கடி கையை தூக்க மாட்டாங்க. அதான் அங்க இருக்கு. இன்னைக்கு நிறைய பேருக்கு ரட்சிப்பை பற்றி நிச்சயமே கிடையாது. ஒரு ஆளுக்கு பிரசங்கத்தை கேட்டவொடனே, அதாவது தன்னுடைய ஆத்மாவனுடைய நிலைமையை புரிஞ்சாதான் அந்த ரட்சிப்பை புரிஞ்சோன்ற அர்த்தம். நம்ம அப்படி இல்லை, ஒவ்வொரு ஆளும் வர வர புதுசு புதுசா ரட்சிக்கப்படுவாங்க. ஒவ்வொரு ஆளும் வர வர புதுசு புதுசா ரட்சிக்கப்படுகிற கூட்டம் இருக்கு. இந்த புதுசு புதுசா ரட்சிக்கப்படுகிற வேலை இருக்கக்கூடாது. ரட்சிப்பு ஒரே தடவை தான். அப்ப அந்த ஒரே தடவை ரட்சிப்புக்குள்ள வந்த நமக்கு அந்த ரட்சிப்பை தக்க வைக்கிறதுக்கு பேருதான் விசுவாசம். ரட்சிப்பு கடைசி வரைக்கும் நல்லா நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவாங்கன்னா அவன் அந்த கடைசி வரைக்கும் நம்ம நிலைநிறுத்துகிறது நம்முடைய விசுவாசம். அப்ப விசுவாசத்தில் விசுவாசம் எப்பவுமே என்ன செய்யும்? நம்ம நினைக்கிறது போல விசுவாசம் வந்துகிட்டு அப்படியே நம்ம விசுவாசிக்கிறதல்ல, அது போராட வைக்கிறவன், போராட்டத்தோடு நம்மளை உறுதிப்படுத்துகிறது தான் விசுவாசம். விசுவாசம் எப்ப பார்த்தாலும் அப்ப அந்த ரட்சிப்பு, நம்ம கடந்து வந்த ரட்சிப்பு, அது எந்த வகையான ரட்சிப்பு போல நம்ம கடந்து வந்திருந்தாலும், நீதியின் ரட்சிப்போ, சுவிசேஷத்தின் ரட்சிப்போ, பொருத்தனையின் ரட்சிப்போ, கிருபையின் ரட்சிப்போ, எந்த ரட்சிப்புக்குள்ள நீ பிரவேசித்திருந்தாலும் அந்த ரட்சிப்பு நமக்குள்ள தக்க வைக்கப்பட வேண்டும் என்றால், இல்லை நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்றால், நமக்கு விசுவாசம் சொல்லுகிற அந்த ஒரு பெரிய பட்டயம் நம்ம கைக்குள்ள இருக்கணும். அந்த விசுவாசம் எப்படிப்பட்டது? அது போராடக்கூடியது, அது யுத்தம் செய்யக்கூடியது. ஆனால் நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமா இருக்குன்னு சொல்றார் இந்த ரட்சிப்பை குறித்து. அப்போ இந்த போராட்டம் எப்படி இருக்கும்? விசுவாசத்துல வருகிற சாதாரண விசுவாசம் உண்டு. இன்னைக்கு சபையில இருக்கும் எல்லாவனையும் நம்ம விசுவாசின்னு சொல்றோம். என்ன குணநலத்துல இருந்தாலும் அவனை விசுவாசி. அந்த குணநலத்துல இருக்கவன் விசுவாசி அல்ல. முதல்ல விசுவாசி எப்படி இருப்பான்? ரட்சிக்கப்பட்ட விசுவாசி. நான் ரட்சிக்கப்படாத விசுவாசி சொல்லல. அப்ப ரட்சிக்கப்பட்ட விசுவாசி தன் விசுவாசத்தை இல்ல ரட்சிப்ப கடைசி வரைக்கும் தக்க வைத்து அந்த நோக்கத்தை நிறைவேற்றணும்னா என்ன செய்யணும்? எபேசியர் நாலு ஒண்ணுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டா, ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகி நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரராய் நடக்கணும். எப்படி அழைக்கப்பட்டோம் அப்படின்னு ஒரு விசுவாசி, ரட்சிக்கப்பட்ட விசுவாசிக்கு முதலாவது தெரிய வேண்டிய தன்னுடைய அழைப்பு. ரட்சிக்கப்பட்ட விசுவாசி அப்படின்னு சொன்னா, நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்டா ஆமான்னு சொல்லும் போது எப்படின்னு கேட்டா, எந்த இடத்துல வச்சு தேவன் உன்னை அழைத்தா தன் அழைப்பு எப்படிப்பட்டதுன்னு தெரியும். சிலர் எதுக்கு அழைச்சிருப்பாரு? ஊழியத்துக்கு அழைச்சிருப்பாரு. சிலர் எதுக்கு அழைச்சிருப்பாரு? விசுவாசத்துக்கு அழைச்சிருப்பாரு. சிலர் எதுக்காக அழைச்சிருப்பாரு? போதிக்கு, அதாவது ஆலோசனை சொல்லும்படி அழைச்சிருப்பாரு. இப்படி அழைப்புல வித்தியாசங்கள் உண்டு. எதுக்காக அழைத்தாரோ அந்த அழைப்பை தெரிஞ்சுக்கிட்டான். நீ ரட்சிக்கப்பட்டது சும்மா ரட்சிக்கப்படல. அந்த ரட்சிப்பை தக்க வைக்கணும்னு விசுவாச போராட்டம் இருக்கு. அப்ப அந்த விசுவாச போராட்டத்துல நிலைத்திருக்கணும்னு நம்ம அந்த அழைப்பு தெரியணும். ரெண்டாவது, விசுவாச போராட்டத்துல என்ன செய்யணும்? கொலோசெயர் ஒண்ணு பத்தின் பிரகாரம் சகல நற்கிரியலுமாகிய கனிகளை தந்து தேவனை அடைய அறிவில விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியம் உண்டாக அவருக்கு பாத்திரராய் நடக்கணும். அதாவது கனி தந்து, அது புரியணும். நற்கிரியாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவுல விருத்தி அடைந்து கனி தரணும், அறிவுல விருத்தி அடையணும், அவருக்கு பிரியமா இருக்கணும். அழைப்பு தெரியணும், அழைக்கப்பட்ட இடத்துல கிரியை செய்து கனி உண்டாகணும். கனியில இருந்து கனிகள் உண்டாக உண்டாக என்ன செய்யணும்? தேவனை குறித்த அறிவுல விருத்தி அடையணும். இப்போ இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் வளரல அப்படின்னு சொன்னா இந்த இந்த பேசிக் இதெல்லாம் அடிஸ்தானமான ஒரு ஜீவித பாதை, இதை யாரும் பின்பற்றுவது கிடையாது. கனி இருக்கா அப்படின்னு கேட்டா உடனே ஆவியின் கனி பிரசங்கம் பண்ணிட்டு போறது இல்ல கனி, அது வாழ்க்கையில கை கொண்டு வெளிப்படுத்துகிற சாட்சியாகும் கனி. நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிறது ரெண்டு வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணிட்டா நான் கனி கொடுத்துட்டேன், பிரசங்கம் பண்ணிட்டா நான் கனி கொடுத்துட்டேன். நீ அப்படியெல்லாம் கனி கொடுத்துட்டு இருக்க ஒண்ணும் முடியாது. கனி கொடுக்கிறது அப்படின்னு சொல்றது, அதாவது என்னுடைய அழைப்பு என்னன்னு தெரிஞ்சாதான் கனி கொடுக்க முடியும். இந்த அழைப்புல நிலைத்து நின்றாதான் அடுத்தது கனி கொடுக்க முடியும். இப்ப எல்லாரும் பைபிள் எடுக்கணும், பிரசங்கம் பண்ணணும். அதுதான் எல்லாரும் கண்டிருக்க ஒரு என்னது, ரட்சிக்கப்பட்டாச்சுன்னு சொன்னா அடுத்த நாள் பைபிளை தூக்கிடுவான், பிரசங்கத்துக்கு ஓடிடுவான். நீ பிரசங்கம் பண்ணுங்க ஒன்னு ஆண்டவர் அழைச்சாரா? உங்களில் அநேகர் போதகர்கள் ஆகாதீர்கள் பைபிள்ல சொல்லியிருக்கான். ஆனா எல்லாருக்கும் பிரசங்கம் பண்ணணும். அதான் என்னது பரிதாபம். நீ முதலாவது உன் விசுவாசம் எங்க, எப்படிப்பட்ட விசுவாசத்துல இருக்கிறன்னு பாரு. விசுவாசத்துல போராட்டம் இல்லை அப்படிங்கனாலே நீ ரட்சிக்கப்பட என்ற அர்த்தம். ஒரு விசுவாசம் என்னன்னா வாழ்க்கையில போராட்டம் இருக்கும். விசுவாசத்துக்கு போராட்டம், மாம்சத்துல போராட்டம் உண்டு, ஜட ரத்தத்துல போராட்டம் உண்டு. ஆனா சொல்லுவாரு எபேசியர்ல, ஆமா எபேசியராக சொல்லுவாரு, உங்களுக்கு இருப்பதற்காக சபைக்குள்ளே வந்தோம். நீ சுகமா இருப்பதற்காக சபைக்குள்ளே வந்தா அது ரட்சிப்பை கொண்டு வரவில்லை. ரட்சிக்கப்பட்டுகிறவன் ரட்சிப்பில நிலைத்திருக்க உனக்கு விசுவாச போராட்டம் உண்டு. நீ நினைக்கிறது போல எல்லாம் நடக்காது. அவ நான் நினைக்கிறது போல நடந்தாதான் நான் விசுவாசின்னு நினைக்கிறது தான் நிறைய பேருடைய தப்பு. முதல்ல அழைப்பு தெரிஞ்சிருக்கணும். நான் விசுவாசியானா இப்ப என்ன செய்யணும்? ரட்சிக்கப்பட்ட விசுவாசி தன் அழைப்பை புரியணும். எல்லாம் பிரசங்கம் பண்ண அழைப்பு இல்லை, கனி கொடுக்கிற அழைப்பு. கனி எப்படி கொடுக்கலாம்? அன்பின் கனி இருக்கு, பொறுமையில் உள்ள கனி இருக்கு, நீதியின் கனி இருக்கு, மிகுந்த சாந்த குணத்தின் கனி இருக்கு. நிறைய அந்த கனியின் அனுபவம் நமக்குள்ள வரணும் இல்லை. அப்ப அதெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, தேவ ஒவ்வொரு கனியும் கொடுக்கும்போது தேவனை அறியணும். அதான் கனி கொடுத்தா மட்டும் போதாது, தேவனை அறிகிற அறிவிலேயாக வளரணும். கனி கொடுக்கிறோம் நிச்சயமா தேவனை குறித்த அறிவுல வளருவான். அடுத்தது அவருக்கு பிரியமாகவும் இருப்பான். கனி கொடுக்குறான் அவருக்கு பிரியமாகவும் இருப்பான். நீ கனி கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு பணம் பிரிக்கிறான்களே தவிர, கனி கொடுத்தா பணம் பிரிச்சணும். அதான் எல்லாரும் கண்ட பணம் நிறைய வந்தா உடனே என்ன பண்ண தெரியுமா? கர்த்தருக்கு நான் கனி கொடுக்குறேன், பணத்தை தாரதே பிசாசுன்னு சொல்லியிருக்கு. என்னெல்லாமோ ஸ்தாபனத்தை உன்னை ஸ்தாபனத்தை திறக்க ஆண்டவர் கூப்பிட்டாரு. உன்னுடைய அழைப்பு ஸ்தாபனம் திறக்குவதா, கட்டடம் கட்டுவதா? முதல்ல கனி உள்ள ஜீவிதம். ரெண்டாவது க அதன் மூலமாய் தேவனை அறியணும். இப்ப இங்க வந்து எல்லாரும் கனி எப்படி இருக்கும்? பணம் சேருது, கட்டடம் கட்டுறேன், ஸ்தாபனம் ஸ்தாபிக்கிறேன், ஆளுகளுக்கு வேலை கொடுக்குறேன். நீ அதெல்லாம் சாத்தானுக்கு டெக்னிக். உன்னை எப்படி நாசம் ஆக்கணும்னு அவனுக்கு தெரியும். நீ எப்படிப்பட்ட கனி கொடுக்கன்னு சொல்லி மனுஷனுக்கு புகழ்ச்சிக்கு வேண்டி செய்கிற எல்லா காரியங்களும், உனக்கிட்ட பணத்தை சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டு பிறகு சேர்த்து கொண்டு போடு வழி இல்லாம ஸ்தாபனம் நான் ஸ்தாபிக்க சொல்லல ஆண்டவர். ஏழைக்கும் எளியவர்களுக்கும் இந்த வா கையில வாங்கின சாது சுந்தர் சிங்கம் போலப்பட்டவங்க அண்ணே நிறைய ஊழியர்கள் இப்பவும் இருக்கிறாங்க. அண்ணன் உள்ள தேவைகளுக்கு மட்டும்தான் ஆண்டவர்கிட்ட போய் நிற்பாங்க. இல்லாம தனக்கு ஒரு பெரிய ஸ்தாபனம் ஸ்தாபிக்க வேண்டிய ஆண்டவர்கிட்ட போய் நிற்க மாட்டாங்க. ஸ்தாபனம் ஸ்தாபிச்சாதான் ஆண்டவர் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா ஸ்தாபனத்தின் மூலமாய் மாஸ் கன்வர்ஷன் வரும். அப்படி ஒரு கன்வர்ஷன் வராது. நீ முதலாவது தேவனை அறிகிற அறிவுல விருத்தி இடம் முதலாவது. ரெண்டாவது என்ன செய்யணும்? கர்த்தருக்கு பிரியமா இருக்கணும். இனி இன்னொரு வசனத்தை சொல்லிட்டு ஜெபிக்க போறேன். ஒன்னு தெசலோனிக்கேயர் ரெண்டு பன்னெண்டுல என்ன சொல்லிக்கிறது தெரியுமா? ஒவ்வொருவனுக்கும் புத்தியும் தேர்தலும் எச்சரிப்பும் சொன்னதை அறிந்திருக்கிறீர்கள். அதாவது தன் தகப்பன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல நாங்கள் உங்களில ஒவ்வொருவனுக்கும் புத்தியும் தேர்தலும், அதாவது புத்தி சொல்லுகிறவர்களா இருக்கணும். இந்த புத்தி சொல்லுகிறவர்கள் அப்படின்னு சொல்லும்போது என்ன நினைக்கிறோம்? புத்தி சொல்லுகிறவர்கள் அது கொஞ்சம் கஷ்டமா இந்த புத்தி சொல்லுகிற வேலை என்னைக்கு நிற்குதோ அது ரட்சிப்பு நின்று போச்சுன்னு அர்த்தம். ஒவ்வொருவருக்குள்ளேயும் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு சொல்றாரு. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல நாங்கள் உங்களில் ஒருவருக்கும் புத்தியும் தேறுதலும். புத்தி சொல்லி ஒவ்வொருவரும் என்ன செய்யணும்? தாங்கிறது தான். அப்போ என்னெல்லாம் செய்யணும்? ரட்சிப்பை நிலைநிறுத்தணும்னா முதலாவது ரட்சிப்பை நிலைநிறுத்தணும்னா அழைப்ப புரியணும். ரெண்டாவது கனி கொடுத்து கர்த்தரை அறிந்து அவருக்கு பிரியமா இருக்கணும். மூணாவது தமிழ் தமிழ் புத்தி சொல்லி ஒருவரோடு ஒருவர் என்ன செய்யணும்? புத்தி சொல்லி என்ன செய்யணும்? தேற்றணும். புத்தி சொல்லி புத்தி சொன்ன உடனே நான் பெரிய ஆளாகணும்னு நினைக்கக்கூடாது. அவர்களுக்கு துணையா நிக்கணும். இப்ப புத்தி சொல்லிக்கிட்டு நான் பெரிய ஆளை பத்தியா, நான் பெரிய பரிசுத்தவான் பத்தியா, நான் என்னதை புத்தி சொல்ல தெரியும். புத்தி சொன்ன அப்புறம் அந்த அந்த புத்தியின் பிரகாரம் எல்லாரையும் நடத்த துணையாய் கூட்டாய் நிக்கணும். இது புத்தி சொல்லுவது வாயால இங்க புத்தியும் சொல்லும், அங்க போய் அசுத்தமும் செய்வோம். அப்படிதான் நிறைய கிறிஸ்தவ ஜீவிதம். அப்படிப்பட்ட வாழ்க்கை அல்ல. அப்ப நம்ம ரட்சிப்புல நிக்க முடியாது. இன்னும் நிறைய காரியங்கள் படிக்க வேண்டியது இருக்கு. அதுல எல்லாத்தையும் படிக்கும் டைம் ஒன்றும் நமக்கு ஒத்து வராது. அதுல பிலிப்பியர் ஒண்ணு இருபத்தி ஏழுல என்ன சொல்றாரு தெரியுமா? நான் வந்து உங்களை கண்டாலும் நான் வராமல் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஆவியில உறுதியாய் நின்று, எப்படி ஒரே ஆவியில உறுதியாய் இருந்து ஒரே ஆத்துமாவில சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக கூடி போராடி எதிர்க்கிறவர்களால் ஒன்றிலும் மருளாதிருக்க வேண்டும் என்று உங்களுக்கு குறித்து நான் கேள்விப்பட்டபடியே எவ்விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்துக்கு பாத்திர பாத்திரமா மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள், பாத்திரமாக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள். அப்போ இந்த இடத்துல பவுல் அழகாக சொல்றாரு, ஒரே ஆவியில உறுதியா. இப்ப நம்ம ஆவி எப்படி இல்லை, என்கிட்ட ஒரு ஆவி எங்கி, சத்யேசிட்ட ஒரு ஆவி, நம்ம இவன் யாரு பீட்டர்ட்ட ஒரு ஆவி, எல்லார்கிட்டையும் ஒரே ஆவி தான் இருக்கணும். அது ஒரே ஆவி என்னது? ஆவி ஒரே ஆவின்னு சொல்றது தப்ப ஒத்துக்கிடக்கூடிய ஒரே ஆவி இருக்கணும். நான் தப்பு இல்லை, நான் உங்களை காட்டிலும் பெஸ்ட். அப்ப அவ்வளவுதான், உனக்கு ஆவி ஒண்ணும் இல்லை. தன்னை உயர்த்துகிற ஒரு ஆவி இருந்தாலே போச்சு. ஒரே ஆவி இருக்கணும். ஒரே ஆத்மாவில சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக கூடி போராடணும். நம்ம கூடி போற மாட்டோம், தனித்தனியா போராடுவோம். ஆளை கண்டா போராடுவோம், ஆளை இல்லைங்கி போராட மாட்டோம். கூடி போராடணும். எதிர்க்கிறவர்களினாலே நம்ம ஒன்றிலையும் மறலாம இருக்கணும். அங்கதான் இருக்கு. எதிர்ப்பு வந்த உடனே ஒருத்தன் பேடிச்சு பயந்து ஓடி எல்லாம் காலு அவ்வளவுதான், என்னால முடியாதுன்னு சொல்றாங்க. அங்க இன்னைக்கு இதெல்லாம் தான் உலகம். எதிர்ப்பு வந்தாலே என்னால நிக்க முடியாது. உம் நமக்கு இப்ப எங்க எதிர்ப்பு, ஒரு எதிர்ப்பும் வரல. நம்ம முன்னாடி இன்னும் எதிர்ப்பு இல்லை. இப்ப கேரளத்துக்குள்ளேயும் தமிழ்நாட்டுல எங்களுடைய விசுவாசிக்கு ஒரு இடத்துலையும் என்னது பெரிய எதிர்ப்பு ஒன்றும் வரையில. எங்க வேணுமையும் பள்ளியை கட்டுவோம், எங்க வேணுமையும் ஒருவேளை தமிழ்நாட்டுல நடக்காது, கேரளத்துலையும் வடக்கு ஒன்றும் நடக்காது. இப்படி கேரளத்தினுடைய தென்பகுதியில இப்படி தென்பகுதியில கூட ஈவன் ட்ரிவாண்டத்தில் நடக்காது. நம்ம எதிர்ப்புகளை யாருமே நம்ம காணல. சரியா கண்டு பாருங்க, உங்க விசுவாசம் நிக்குதா நிக்கலையான்னு பாருங்க. அப்ப விசுவாசம் நிக்காதது வரைக்கும் ரட்சிப்புல எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்றதுல ஒரு அர்த்தமும் இல்லை. எந்த வகையான ரட்சிப்பை சுதந்திரித்தீங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது. பிரசங்கம் கேட்ட ரட்சிப்புன்னு தான் இப்ப எல்லாருக்கும் வாழ்க்கையிலும் போய்கிட்டே இருக்கு. அன்னை பிரசங்கத்துல எனக்கு அப்படி தொட்டார் இப்படி தொட்டாருன்னு தான் சொல்றாங்க. ரட்சிப்புல அது நீதியினுடைய ரட்சிப்பா இருக்கணும், இல்ல சுவிசேஷத்துக்கு வெட்கப்படாம நிலை நின்றதுனால உண்டாகிற ரட்சிப்பா இருக்கணும், பொருத்தனைகளை நிறைவேற்றினதுனால உள்ள ரட்சிப்பா இருக்கணும், இல்ல விசுவாசத்துக்குள்ள வந்து கிருபையில பிரவேசித்ததான ரட்சிப்பா இருக்கணும், கிருபையினால் உண்டான ரட்சிப்பா இருக்கணும். அந்த கிருபையினால் உண்டாகிற ரட்சிப்புல நமக்கு பங்கும் இல்லை, பாகமும் இல்லை. அது தேவனுடைய இரக்கத்தினால உண்டாகிறது. அது எப்படி ரட்சிக்கிறார் அப்படின்னு நம்ம அதிகப்படுத்திருக்கும் போது, இல்லை நான் தரித்திரத்துல நிறைந்திருந்த போது, நான் எல்லாரையும் கைவிடப்பட்ட போது அந்த ரட்சிப்பு எனக்கு ஆண்டவர் தந்தார். எல்லாரும் யாருமே இல்லாத நேரத்துல, யாரும் உதவாத நேரத்துல, ஆலோசனை சொல்ல இடமில்லாத நேரத்துல என்னுடைய தனிப்பட்ட ஜீவிதத்தின் ஜெபத்தை கேட்டபோது எனக்கு தேவனுடைய கிருபை இறங்கி வந்து என்னை ரட்சித்தது. அந்த ரட்சிப்பு நான் சுவிசேஷத்துல வெட்கப்படாம ஓடிட்டு நடந்தேன், அதனால வந்த ரட்சிப்பு. எனக்கு எந்த வெக்கமும் இல்லை, அவமானமும் இல்லை. எவன் எதை சொல்றான் நான் கவனிக்கவே இல்லை. எனக்கு சுவிசேஷத்தினுடைய வல்லமை தெரியும் அப்படின்னு நான் ஓடுனேன், அதனால வந்த ரட்சிப்பு. என் பொருத்தனைகள் என்னென்ன பொருத்தனை பண்ணணும், நமக்கு பொருத்தனை இன்னைக்கு பண்ண பொருத்தனை நாளைக்கு மாறிப்போம். நமக்கு பொருத்தனை நேரத்துக்கு நேரம் பொருத்தனை. பொருத்தனை சொன்னா இருதயத்தில் எடுக்கிற தீர்மானம். என்ன ஆயுசு வரைக்கும் ஆண்டவருடைய நாமத்துல இப்ப காலையில ஃபுல்லா ஜெபம் பண்ண வந்தேன்னா இன்னைக்கு கிளம்புனா நாளைக்கு கிளம்ப மாட்டோம். அவர் பொருத்தனை அங்க நிக்கல. இப்ப பொருத்தனை சொல்றது வாயால நீ சொல்லணும், இருதயத்துல உணர்கிறதே ஒரு பொருத்தனை சொல்லி படிப்பிச்சிருவோம். ஹிருதயத்துல உணர்வு வந்து சரி இதை செய்வோமே அப்படின்னு நினைச்சாலே அது பொருத்தனை. ஆனா அந்த பொருத்தனைக்கெல்லாம் நம்மகிட்ட இடம் இல்லாம இருக்கு. அதனால இந்த காரியங்களை எல்லாம் சிந்தித்து ரட்சிப்பின் போ ரட்சிப்புல உண்டாகிற விசுவாசத்தின் போராட்டத்தை மேற்கொள்வதற்கு முதலாவது நான் செய்ய வேண்டியது என்னுடைய அழைப்பை புரியணும். இரண்டாவது நான் செய்ய வேண்டிய கனி கொடுத்து கர்த்தரை அறிந்து அவருக்கு பிரியமா இருக்கணும். மூணாவது நான் செய்ய வேண்டியது நான் ஒவ்வொருத்தருக்கும் என்ன செய்ய வேண்டியதா இருக்கேன்.
புத்தி சொல்லு, புத்தி சொல்லுங்க.
என்ன செய்யணும்? புத்தி சொன்னா போதாது, வேற என்ன செய்யணும்?
தேற்றணும்.
தே-
ஆஹ் துணையா நிக்கணும். புத்தி சொன்னு நான் எப்படி புத்தி சொல்றேனோ அப்படி நான் வாழ்ந்தும் காட்டணும். புத்தி சொல்றேன் புத்தி சொல்றேன்னு சொல்லிக்கிட்டு மனுஷன் மற்றவனுக்கு போய் பிரசங்கம் பண்ணிட்டு என் பாட்டுக்கு என் இஷ்டத்துக்கு என் மனசை அசுத்தப்படுத்தி என் மனசை கரப்படுத்தி என் கண்ணை இச்சையில கொண்டு போய் என் வாயை பெருமையில கொண்டு போய் என் காதை அசுத்த கேள்விக்கு ஒப்பு கொடுத்து கதை கேட்டு இதெல்லாம் வாழக்கூடாது. ஆண்டவருடைய சமூகத்துல இந்த வார்த்தைகளினால தேவன் நம்மை பலப்படுத்த செபிப்பான்.